Viewers எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இது talk to Doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆசிட் ரிஃப்ளக்ஸ், அதாவது ஸ்டொமக்கில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸுங்கிறது யாருக்கு வரும்னு கேட்டிங்கன்னா காமனாக எல்லாத்துக்கும் வருங்க. இப்போ ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவோம். ஆசிட் ரிஃப்ளெக்ஷனா என்னென்னு அப்படின்னா, இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு நேராக கீழே தாங்க போகணும் வயிற்றுக்குள்ளே. அது என்ன ஆகும்னா ஒவ்வொரு நேரம் வயிற்றுக்குள்ளே போயிட்டு அப்புறம் என்ன பண்ணால் அது வந்து மேல் நோக்கி வரும். ஓகேவா? இப்படி வரும்போது என்ன ஆகும்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ஆசிட், அதாவது ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் இருக்குல்ல, அது ஹெச்சிஎல், அது நம்ம ஸ்டொமக்கில் உண்டுங்க. அது ஃபுட்டை வந்து செரிமானம் செய்வதற்கு இயற்கையிலேயே அது உண்டு. ஓகேவா? இப்போ அந்த ஃபுட்டு போகும்போது என்ன ஆகும்னா, இப்போ நமக்கு ஸ்டொமக்கில் பிரச்சனை இல்லாதவங்களுக்கு அந்த ஒரு ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் வந்து ஒரு நார்மலாக வரும். அந்த ஃபுட்டுக்கு எவ்வளோ அளவு ஃபுட்டு போகும் அந்த அளவுக்கு வந்து அந்த ஃபுட்டை ஈஸியாக இது பண்ணுங்க. ஆனால் வந்து காமனாக பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் என்ன ஆகும்னா, அந்த நமக்கு வந்து இந்த ஸ்டொமக்கில் அல்சர் மாதிரி இது பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு அந்த ஆசிடோட ஃபார்மேஷன் வந்து கூடுதலாக இருக்குங்க. சாப்பிட வந்து நேரம் ஆனாலோ ஒன்றா வந்து ஒரு நேரத்துக்கு ஏற்ப சாப்பிடாம இருந்தாலோ ஆசிட்டோட ஃபார்மேஷன் வந்து கூடுங்க. அப்போ அதுக்கப்புறம் ஃபுட்டு சாப்பிடும்போது அந்த ஆசிட்டு என்ன பண்ணுன்னா ஆப்போசிட்டாக கொடுக்கும் ரியாக்ஷன், அதாவது இந்த ஃபுட்டுக்கு மேலே ஃபார்ம் ஆகி அதை ஆப்போசிட்டாக வந்து மேலே தள்ளும். ஓகேவா? இதுதான் ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவோம். ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் வந்து கொடுக்கும்போது ஆசிட் மேலே மேலே வரும். இப்படி வரனால நமக்கு வந்து ஒரு பிரச்சனை, வயிறு எரிச்சல், வலி எல்லாமே இருக்குங்க. சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் வருங்க, தொண்டை வரைக்கும் வரும். அதெல்லாம் வந்து கொடுமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வருதுங்க ஆசிட் ரிஃப்ளெக்ஸ். ஸோ இதில் இருந்து நம்ம வந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்பிடணும், இந்த மாதிரி நேரத்தில் இந்த ஹாட்டான, சூடான, காரமான பொருட்களை சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து கோல்டான சில்லான ஃபுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா கோல்டு சில் கொஞ்சம் ஆ- ஆபத்துன்னு சொல்லுவாங்க, முக்கியமாக இந்த பிரச்சனைகளுக்கு உள்ளவங்க, இது தொண்டையில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஸ்டொமக் பிரச்சனைகளுக்கு சில்டு ப்ராடக்ட் வந்து ஒரு நல்லதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில்டுன்னு எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி வந்து சில்லான அந்த கடையில் விற்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ் இல்லைங்க, நான் சொல்கிறது சில்லான ஆப்பிள். ஆப்பிள் இருக்குலாங்க, ஆப்பிள் கிரேப்ஸ், அந்த ரெண்டும் ஸ்டொமக்குக்கு ரொம்ப வந்து ஒரு நல்ல பொருட்கள். அதை சில்லாக அந்த டைமில் சாப்பிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த ஆசிட் ஃபார்மேஷன் அப்படியே வந்து கீழே போயிருங்க. ஸோ ஆசிட் ஃபார்மேஷனை கீழே கொண்டு போகிறதுல இந்த ரெண்டும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஸோ அதை என்ன பண்ணால் சில்டு ஆப்பிள் கிரேப்ஸ் அந்த ரெண்டையும் கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் அந்த ப்ராப்ளம் சால்வ் விடுங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் மருந்துகள் நிறைய விற்கிது. இருந்தாலும் அடிக்கடி இது கெமிக்கல் நிறைந்த மருந்துகளை வாங்கி சாப்பிட்றதுக்கு இது அடிக்கடி வரக்கூடிய இது பிரச்சனை இல்லையா. எனக்கு ஒரு நாள்னா வந்து மருந்து மட்டுமே போதுமானது. ஆனால் இது அடிக்கடி பிரச்சனை வரதுனால அந்த மருந்துகள் கூட இதையும் சேர்த்து சாப்பிடுங்க. இது வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு நேச்சுரலாக ஹீல் பண்ணும் இல்லையா ஆசிட் ரிஃப்ளெக்ஸை. கொஞ்ச நாளைக்கு வந்து வராமல் இருக்கும். இதுக்கு ஆசிட் ரிஃப்ளக்ஸ் வராமல் இருக்கிறதாங்க முக்கியம். இப்போ நீங்கள் வந்த பின்னாடி பண்ணுறதை விட நான் சொன்ன மாதிரி இந்த ஆப்பிள் கிரேப்ஸ் அந்த மாதிரி வந்து நார்மலாகவே இது வாங்கி சாப்பிடுங்க. நார்மலாக சாப்பிடும்போது சில்னஸ் தேவையில்லை. இந்த மாதிரி ஆசிட் ரிஃப்ளக்ஸ் வந்து ஃபார்மேஷன் இருக்கும்போது நீங்கள் வந்து ஆப்பிள் இதை வந்து சில்லாக சாப்பிடுங்க. மற்ற நேரங்களில் வந்து கூலிங் இல்லாமல் சாப்பிடுங்க, அதான் வந்து நல்லது. ஓகேவா? இது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் சொன்னது. இது சில்டாக சாப்பிடணும்னு ஆப்பிளும் கிரேப்ஸும். மற்ற நேரங்களில் வந்து நார்மலாக வந்து சாப்பிட்டா போதும். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா ஸ்டொமக் வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஸ்டொமக்குக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒரு டீல் பண்ணணுங்க ஸ்டொ ஸ்டொமக்கை இல்லையா. கண்ட கண்ட ஃபுட்லாம் சாப்பிட்டு என்ன பண்ணுவோம்? இப்போ நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு நல்லது தானே செய்வோம். அந்த மாதிரி நம்ம ஸ்டொமக்குக்கு வந்து ஒரு வயிறுக்கும் நல்லது செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் தான் நம்மளால் ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும். ஸோ இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவர்கள் நன்மை அடைய உதவுங்க.